ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மிளகு ரசம் தான் வைக்க போகிறோம். நான் 2 எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இப்போ மிளகு ரசத்துக்கு தேவையான அரைக்க போகிற பொருளெல்லாம் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு 10 பல் பூண்டு, தோலோடு தாங்க போட்டிருக்கேன் நான் பூண்டை. ஒரு 2 இழுக்கு வந்து கருவேப்பிலை காம்போடு போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. காரத்துக்கு வந்து நம்ம கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம் மிக்சியில். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. மசிய நல்லா மைய அரைச்சிடாதீங்க, கொர கொரன்னு அரைச்சாலே போதும். இப்போ அந்த புளி தண்ணியை வந்து நான் வடிகட்டி எந்த பாத்திரத்தில் ரசம் செய்ய போகிறேனோ அந்த பாத்திரத்தில் ஊற்றிட்டேங்க. வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நான் ஒரு 2 சின்ன தக்காளி தான் கட் பண்ணி அந்த புளியிலே போட்டுக்கிறேன். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்போ தேவையான அளவு கல் உப்பு போட்டுடலாம். ஏன்னா வந்து இந்த தக்காளி வந்து இப்போ நம்ம நல்லா கரைக்க போகிறோம். உங்களுக்கு ரசம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நான் வந்து பாதி தான் வைக்க போகிற ரசம் அந்த பாத்திரத்தில், அதனால் தேவையான அளவு நான் தண்ணியை ஊற்றிட்டேன். இப்போ அந்த தக்காளியை வந்து நல்லா கை விட்டு நல்லா மசிச்சு எடுத்துருங்க. கையிலேயே நல்லா கரைச்சிருங்க. ஏன்னா தக்காளி கொஞ்சம் போடணும் ரசத்துக்கு, அப்போ தான் அந்த தக்காளி சுவையும் சேர்ந்து ரசம் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், தக்காளி தோல் வரைக்கும் வந்துடுச்சு தனித்தனியாக. அந்த அளவுக்கு நான் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேங்க. இப்போ நம்ம ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அந்த பாத்திரம் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நான் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் சூடானதுமே கடுகு போட்டுட்டேங்க. கடுகு பொரிஞ்சதுமே ஒரு 3 காஞ்ச மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை அதிலே போட்டுட்டேன் நான். அப்புறம் நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ண அந்த கலவையை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகும் அந்த மசாலாவில். நான் கரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா அந்த புளி கரைச்சல் அந்த பாத்திரத்தில், அது கொஞ்சம் ஊற்றிட்டேன். இப்போ நான் ஊற்றி கலக்கியாச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம அந்த ரச பாத்திரத்தில் ஊற்றிடலாம்.
ஊற்றிட்டு ரசம் கொதிச்சதுன்னா நம்மளுடைய சூப்பரான மிளகு ரசம் ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த பாத்திரத்தை எடுத்து அப்படியே நம்ம அடுப்பில் வச்சிடலாம். ரசம் வந்து கொதிக்கிறதுக்கு முன்னையே ஆஃப் பண்ணிடணுங்க. அந்த நுரை வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். நீங்கள் இதே மாதிரி ரசம் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் ரசம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாமே அதிலே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுனால நல்ல வாசனையாக இருக்கும் ரசம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னுடைய ஃபோட்டோவை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் ஆன் ஆகிடும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.